இப்போ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வருது இல்லையா? இந்த மாதம் டிசம்பர் லாஸ்ட்ல வைகுண்ட ஏகாதசி வருது. அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு ஆக்சுவலாக இதுக்கு வந்து ரொம்ப சிறந்தது பெருமாள் இல்லையா? பெருமாளுக்கு உகந்தது என்ன? வீட்டில் என்னென்ன பொருள்கள் வாங்கி வச்சா நல்லது? நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்க்கெல்லாம் அது தேவைப்படும். நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் கூட நிறைய விஷயங்கள் பாவம் நிறைய பேர் தெரியாமையும் இருப்பாங்க. கொஞ்சம் அழகாக விளக்கி சொல்லுங்க மேம்.
சரி மேம். இப்போ இந்த வருடம்
இங்கே வந்தவங்க எல்லாம் வந்து குணமாயிட்டேன், ஆரோக்கியமாயிட்டேன், நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற அந்த வார்த்தைகள் கேட்கும்போதே எங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ம்.
சில பொருட்கள், மங்கள பொருட்கள் வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
நீங்க ஸோ இது வந்து நமக்கு கப நோய்கள் இருந்தாலும், இந்த சைனசைட்டிஸ் இருக்கு, குரல் கம்மல் இருக்கு, டைஜஷன் ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே சிறந்தது.
ம்.
ரொம்ப நாளா டிப்ரெஷன்ல இருக்கீங்களாமான்னு கேட்கும் போதே அழ ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ பல நாட்கள் இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கிறேன், ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறேன். ஸோ அப்போ அந்த மன நிம்மதி வரணும்னா.
வணக்கம். நான் சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு விஷயங்களை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்தவங்க எல்லாம் வந்து குணமாயிட்டேன், ஆரோக்கியமாயிட்டேன், நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற அந்த வார்த்தைகள் கேட்கும்போதே எங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். மார்கழி 1ஆம் தேதி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் நித்யா மேம் கரெக்டாக உங்களுக்கு எல்லாம் அழகாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் என்னென்னா வைகுண்ட ஏகாதசி. இந்த மாதம் எண்டில் வருது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல அன்னைக்கு என்ன பண்ணணும், என்ன சாப்பிடணும், என்ன வாங்கி வைக்கணும், எதுவுமே தெரில. ஏன் எனக்கே சில விஷயங்கள் தெரியாது. நான் அன்றைக்கி தான் யாருக்காவது ஃபோன் அடிப்பேன், என்னங்க பண்ணணும் இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, நாளைக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறது. இப்போ எங்கள் நித்யா மேம் இருக்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிறது. அதுவும் இல்லாமல் இப்போ வீடியோவில் எல்லாம் நிறைய விஷயத்த எனக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. ஸோ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு என்னென்ன வாங்கி வைக்கலாம், என்னென்ன பண்ணலாம் அன்னைக்கு அப்படிங்கிறத எங்கள் மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
மார்கழி மாதம் வந்துட்டுருக்கு. மார்கழி 1ஆம் தேதி என்ன பண்ணணுன்றதை அழகாக விளக்கி சூப்பராக சொல்லிட்டீங்க. இப்போ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வருது இல்லையா? இந்த மாதம் டிசம்பர் லாஸ்ட்ல வைகுண்ட ஏகாதசி வருது. அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு ஆக்சுவலாக இதுக்கு வந்து ரொம்ப சிறந்தது பெருமாள் இல்லையா? பெருமாளுக்கு உகந்தது என்ன? வீட்டில் என்னென்ன பொருள்கள் வாங்கி வச்சா நல்லது? நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்க்கெல்லாம் அது தேவைப்படும். நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் கூட நிறைய விஷயங்கள் பாவம் நிறைய பேர் தெரியாமையும் இருப்பாங்க. கொஞ்சம் அழகாக விளக்கி சொல்லுங்க மேம்.
சரி மேம். இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா Dec-30 செவ்வாய்க்கிழமை, ஸோ வைகுண்ட ஏகாதசி.
30ஆம் தேதி வருது. ம்.
நமக்கு தெரிஞ்சது என்னன்னா அன்னைக்கு எல்லாமே விழிச்சிருந்து வழிபாடு முறைகள் அது எல்லாமே சொல்றோம்.
ம்.
சில பொருட்கள், மங்கள பொருட்கள் வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
நீங்க சொன்ன மாதிரி வீட்டுல குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுடைய கல்வி சிறக்கு நல்ல ஒரு ஸ்டடீஸ் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல படிப்பு வரணும், செல்வம் வீட்டில் நிறைய சேரணும், பண வரவு அதிகரிக்கணும்.
ம்.
ஸோ மங்களமான விஷயங்கள் வீட்டில் நிறைய நடக்கிறதுக்கு, ஸோ பாசிட்டிவான விஷயங்கள் வர்றதுக்கு சில பொருட்கள் சில நாட்களில் வாங்குவது ரொம்ப சிறப்பானது. ஸோ அதுவும் கடவுளுக்கு பிடித்த, பெருமாளுக்கு பிடித்த பொருட்கள் அன்றைக்கு வாங்கும் பொழுது வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும்.
ம்.
அப்போ முதல்ல நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கு என்ன பண்ண போறோம், என்னென்ன பொருட்கள் வாங்க போறோம் அப்படின்னா, குத்து விளக்கு.
ம். ம். ம்.
ஸோ விளக்கு அப்படின்னு சொல்லும்போதே ஒளியை தரக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
ஸோ நல்லா நமக்கு எவ்வளோ சைஸ்ல தேவையோ நம்ம வாங்கலாம்.
ம்.
இல்லைன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்கு சின்னதாக நம்ம ஏத்துறோம் இல்லைங்களா, பிராஸ்ல, அதாவது பித்தளையில ஆன ஒரு விளக்கு வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறந்தது.
ம். ஓ!
விளக்கு வாங்கி வீட்டில் வந்து புதிய விளக்கு நம்ம ஏற்றும் பொழுது ஸோ நம்ம மனசுல இருந்தும் வீட்டில இருந்தும் இருள் எல்லாம் அகன்று ஒளி நிறைந்து செல்வம் சேரும்.
ம். ம்.
அதற்கு அடுத்தது முக்கியமாக பெருமாளுக்கு உகந்ததுனாவே துளசி தான்.
ஆமா.
அது வந்து ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லை, எல்லாம் நிறைய மருந்துகள்ல நம்ம துளசி, துளசியோட விதைகள் இது எல்லாமே நம்ம சேர்த்துட்டு வரோம்.
ஆமா.
ஸோ கப நோய்களா இருக்கட்டும், கேன்சர் வரைக்கும் நம்ம குணமாக்குவதற்கு துளசி ரொம்ப ரொம்ப சிறந்தது. பெருமாளுக்கு பிடித்தது இந்த துளசி. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா வீட்டில் துளசி செடி வாங்குறது அன்றைக்கு மிகவும் சிறந்தது. இல்லை துளசி செடி இருக்குன்னா துளசி மாடம் நம்ம வாங்குறது.
ம்.
ஸோ நமக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு வரணும்னா துளசி மாடம் வாங்கி வைக்கலாம்.
ம்.
இல்லைங்க எனக்கு துளசி மாடம் வாங்கி வைக்கிற அளவுக்குலாம் வீட்டில் ஸ்பேஸ் இல்லைன்னு சொன்னோம்னா இப்போ அதே மாதிரி பிராஸ்ல துளசி மாடம் சின்னதாக நமக்கு கிடைக்கும், அழகா இருக்கும்.
ம். ஓ! குட்டியா வைக்கிது. ம்.
ஸோ அதை வாங்கி நம்ம வந்து வழிபடலாம். ஸோ துளசி மாடம் வாங்குவதும் அவ்வளவு சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
வீட்டிலலாம் நம்ம வந்து அடுத்தது மூன்றாவதாக என்ன வாங்கலாம்னா, வீட்டில் நம்ம சின்ன சின்ன விக்கிரகங்கள் வச்சிருப்போம். ஸோ லக்ஷ்மி வச்சிருப்போம், அன்னபூர்ணி அம்மா வச்சிருப்போம்.
ம்.
ஸோ இதற்கெல்லாமே புதிய, அதாவது மஞ்சள் அல்லது சிவப்பு நிற ஆடைகள் வாங்குவது, வஸ்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வாங்குவது.
ம். ம்.
ஸோ புதிதாக நம்ம வந்து விக்கிரகங்களுக்கு ஆடை வாங்கி சாத்தி நம்ம வழிபடுவது சிறந்தது.
ம்.
நம்மளுமே அன்னைக்கு வந்து மஞ்சளோ சிவப்போ நிற ஆடைகளை வந்து அணிஞ்சு பெருமாளை வழிபடுறது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம்.
ஸோ இந்த மாதிரி ஆடைகள் ரொம்ப சிறப்பானது.
ம்.
அடுத்ததாக நம்ம பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போனோம்னாவே ஒரு நல்ல ஒரு வாசம் வரும், பச்சை கற்பூரம்.
ஆமாம். ஆமாம்.
அதுவுமே வந்து பார்த்தோம்னா காற்றுல இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்கக்கூடியது, ரொம்ப சிறப்பானது.
ம்.
பச்சை கற்பூரம் வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி தீர்த்தம் கோயிலில் கொடுக்குறாங்க, பெருமாள் கோயிலில் கொடுக்கக்கூடியது தீர்த்தம். ஸோ அதுலேயுமே வந்து நல்ல தூய்மையான நீர்ல கொஞ்சமா நம்ம வந்து ஒரு மிளகு அளவு பச்சை கற்பூரம் சேர்த்து, துளசி, கிராம்பு சேர்த்து தான் ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அந்த தீர்த்தம் நமக்கு கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ இது வந்து நமக்கு கப நோய்கள் இருந்தாலும், இந்த சைனசைட்டிஸ் இருக்கு, குரல் கம்மல் இருக்கு, டைஜஷன் ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே சிறந்த துளசி சேர்த்து நம்ம குடிக்கிறோம்.
ம்.
ஸோ அதுவுமே நம்ம வீட்டில் செய்து, ஸோ இறைவனுக்கு வந்து வைத்து பூஜை செய்து அதை நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ அப்போ பச்சை கற்பூரம் வாங்குவதும் சிறப்பான ஒரு மங்களகரமான ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொரு நாட்களும் நம்ம வந்து கடந்துக்கிட்டே இருக்கிறோம், ஒவ்வொரு நட்சத்திரம் வருது.
ம்.
ஸோ அதுக்கு ஸ்பெஷலாக ஒரு நாள், பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள்னா அந்த வைகுண்ட ஏகாதசி. இந்த மங்கள பொருட்கள் வாங்கி நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் போது செல்வங்கள் சேர ஆரம்பிக்கும், மனதில் மகிழ்ச்சி வரும், நோய் இல்லாமல் இருக்கும். ஸோ கடவுள் வந்து சொல்றது என்னன்னா, மனசு ஹாப்பியா இருக்கும்.
ம்.
ஸோ நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும்போது நோய்கள் வராது. பெரும்பாலும் எல்லாருக்குமே நான் சொல்ற விஷயம், நிறைய பேர் வந்து ஃபேஸ் எப்பவுமே ஒரு டல்லா இருக்கும், ரொம்ப நாளா டிப்ரெஷன்ல இருக்கீங்களாமான்னு கேட்கும் போதே அழ ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ பல நாட்கள் இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கிறேன், ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறேன். ஸோ அப்போ அந்த மன நிம்மதி வரணும்னா கடவுளோட அருள் இல்லாமல் அது கண்டிப்பாக இல்லை. ஸோ அப்போது நம்ம இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் செய்து இறைவனை வழிபாடு செய்து அருளை பெறணுன்றது தான் என்னோட விருப்பம்.
Thank you, thank you, thank you ma'am.
Thank you.
Vaikunta Ekadashi வருது Dec-30 ரொம்ப ஒரு சிறப்பான நாள். மார்கழின்றதே ஒரு கடவுளுக்கு உகந்த மாதம்தான். அந்த மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு உகந்த நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி. அதுவும் மார்கழியில் Dec-30 வருது. அழகாக அவங்க சொன்ன மாதிரி அவங்க சொல்கிற மேம் என்ன சொல்கிறாங்கன்னா, துளசி மாடம் வாங்கி வைங்க. ரொம்ப பணம் இருக்கிறவங்க நல்ல பெரிய துளசி மாடம் வச்சு ஒரு துளசி செடியும் வச்சுருவாங்க. இல்லைக்கா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் இவ்வளோ தான் முடியும்னா சின்னதாக கடையிலையோ சின்ன ஒரு துளசி மாடம் மாதிரி விற்கிதான், அதை வாங்கி பெருமாள் கிட்ட வைக்க சொல்கிறாங்க. அடுத்தது குத்து விளக்கு, முடிஞ்சிறவங்க குத்து விளக்கு இல்லை காமாட்சி விளக்குலேயே ஒரு குட்டி விளக்கு. அன்றைக்கி வந்து ஒரு ஒளி பெருகும், இன்னையிலேருந்து என் குடும்பத்துக்கு வெளிச்சம் வருது, இருள் அகன்று நான் வெளிச்சத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க விளக்கு வாங்கிக்கலாம். இல்லை முடியாதவங்க அந்த குத்து சின்ன காமாட்சி விளக்கு கூட வாங்கி ஏற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக துளசி, துளசி தான் ரொம்ப முக்கியம். வைகுண்ட ஏகாதசி இல்லை பெருமாளுக்கே முக்கியமானது துளசி. அது பயங்கர மெடிசன் வேறு. அவங்க சொன்ன மாதிரி நம்ம நித்யா மேம் சொல்கிறாங்க, கேன்சருக்கே உகந்தது துளசி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த துளசி வாங்கி வைங்க, துளசி மாடம் வாங்கி வைங்க.
அன்றைக்கி பச்சை கற்பூரம் நிறையா யூஸ் பண்ணுங்கள். பெருமாளுக்கு என்னென்ன பிடிச்ச பொருளோ அன்றைக்கி அதெல்லாம் வாங்கி வைங்க. நல்லா இனிப்பு பலகாரம் பண்ணுங்கள். நல்லா சாமி கும்பிடுங்க. பெருமாள்கிட்ட நிறைய வேண்டிக்கோங்க. ஏன்னா பணம் கொடுக்குறவர் அவர் தான், ஆரோக்கியத்தை கொடுக்குறவரும் அவர் தான். நல்லா சந்தோஷமாக வேண்டி ஆரோக்கியமாக இருங்க. Thank you.